குரு கடாட்ச சித்திரஸ்து. ஸ்ரீ குரவே நமஹ. உலக மக்கள் அனைவருக்கும் குரு அருளோடு திருவருள் கிடைக்கப்பெற்று வாழ்க வளமுடன். குரு கடாட்ச சித்திரஸ்து. ஸ்ரீ குரவே நமஹ. ஸ்ரீ குரவே நமஹ. ஸ்ரீ குரவே நமஹ. நம்ம இந்த பதிவுல பஞ்சாங்க படன சிரவண பலனை பத்தி பார்க்க போறோம். இது என்ன பண்ணும், இது எதுக்காக அப்படின்னு நிறைய பேர் தெரியாதவங்களுக்குலாம் இது வந்து கொஞ்சம் புதுமையாக தான் இருக்கும். ஏன்னா ஒரு காலத்துல நம்மளுடைய முன்னோர்கள் பெரியோர்கள்லாம் இந்த சித்திரை மாதம் ஒன்னாம் தேதி ஆச்சுன்னா இந்த விஷு ஆண்டு அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது விஷு மாசம்னு சொல்லுவாங்க. அது வந்து ரொம்ப விசேஷம் புரிந்தது. இப்ப கேரளாவில் பார்த்தீங்கன்னா விஷு கனி அப்படின்னு சொல்லிட்டு அந்த சபரிமலையில ஒரு விசேஷமான பூஜை எல்லாம் பண்ணுவாங்க ஐயப்ப சுவாமி. அந்த மாதிரி இந்த பஞ்சாங்க படன சிரவண பலன் இதை வந்து படிக்கிறதும் படிச்சதை கேட்கறதும் ஆஹ் இதை வந்து பார்க்கறதும் ரொம்ப ஒரு ஒரு தோஷத்தை நிவர்த்தி செய்து, அதாவது நம்ம போய் கங்கையில குளிச்ச பலனை வந்து நமக்கு கொடுக்கும். ஆஹ் வீணான இந்த கெட்ட இருக்கக்கூடிய அந்த கெட்டதாக இருக்கக்கூடிய அந்த ஸ்வப்னம் கனவு அதுல இருந்து விடுவிக்கும். மேலும் பல தோஷங்களை நிவர்த்தி செய்யும். அதுதான் இந்த பஞ்சாங்க படன சிரவண பலன். இப்ப அதை பத்தி நம்ம பார்க்கலாம். ஸ்ரீ கல்யாண குணாவகம் ரிபுகரம் துசுஸ்வப்ன தோஷாபகம் கங்கா ஸ்நான விசேஷ புண்ணிய பலதம் கோதான துல்லியம் நிருணாம் ஆயுர்விருத்தீத உத்தமம் சுபகரம் சௌபாக்கிய சம்பத்பிரதம் நானா கர்ம சுசாதனம் சமூதிதம் பஞ்சாங்கமாகர்ண்யதா அப்படின்ற இந்த ஸ்லோகம். இது எல்லா பஞ்சாங்கத்திலையும் முதல் பக்கத்துல இருக்கும். ஆஹ் இதை வந்து படிப்பதும் இதை கேட்பதும் விசேஷ பலன்களை வந்து நமக்கெல்லாம் தரும். இப்ப சூரிய தியானத்தை வந்து நம்ம பண்ணுவோம். ஏன்னா சூரியன் தான் இந்த உலகத்துக்கே ஒளி கொடுக்கக்கூடிய ராஜா. அந்த சூரியனை வந்து தியானம் பண்ணிட்டு நம்ம வந்து அடுத்தடுத்த நிகழ்வுகளை பார்க்கும்போது ரொம்ப ஒரு விசேஷ பலன்களை நமக்கெல்லாம் தரும். தவலாம்போரு காருடம் தாடே மீஜசும பிரபும் ஸ்புத்ரக்த மகாதேஜோ விருத்த மண்டல மத்தியகம் அம்சாசக்தஸ்புடச்வேத ஸ்நாலா பிரஜகரத்வஜோ ஏகாஸ்யம் சித்தயேத் பானும் திவிநேத்திரம் ரக்தவாசசும் அப்படின்ற இந்த சூரிய பகவானை தியானம் பண்ணிட்டு இந்த பஞ்சாங்கத்தை வந்து நம்ம படிக்க ஆரம்பிப்போம். இப்ப ஒவ்வொரு ஆண்டுக்கும் ஒவ்வொரு வெண்பா வந்து பஞ்சாங்கத்துல வந்து போட்டிருப்பாங்க. அந்த ஒவ்வொரு வெண்பா, அதாவது தமிழ் வருடத்துக்கு உண்டான ஒவ்வொரு வெண்பா இருக்கும். அந்த வெண்பா வந்து அதாவது அந்த வருஷத்துக்கு என்னென்னலாம் அன்ன ப அன்னைய பலன், அந்தந்த மாசத்துக்கு உண்டான பலன்கள் ஆஹ் விசுவாவசு முடியும் வரை, இப்ப இந்த சித்திரை ஒண்ணு, அடுத்த சித்திரை மாதம் கடைசி வரலும், ஆஹ் அதாவது பங்குனி கடைசி வரும், அடுத்த சித்திரை ஆஹ் பிறக்கிறதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய இந்த பலன்களை நம்ம வந்து இப்ப பார்க்கலாம். விசுவா வசு வருடம் வெள்ளாண்மை ஏறும் பசு மாடும் மாடு பலிக்கும் சிசு நாசம் மற்ற மற்றையரோ வாழ்வார் கண் மாதவங் கண்ணீருமே உலகில் உலகினல்ல மழை உண்டு அப்படின்னு வந்து இந்த வெண்பால வந்து போட்டிருக்காங்க. இதனுடைய பலன் என்னன்னாக்கா, விஸ்வாவசு வருஷத்துல விவசாயம் செழிக்கும். விஸ்வாவசு வருஷத்துல விவசாயம் செழிக்கும். நல்ல மேன்மையான விவசாயத்துல நல்ல லாபகரகம் லாபகரமான விஷயங்கள்லாம் நமக்கு வந்து கிடைக்கும் அப்படின்றதுதான் இந்த பாடலினுடைய பலன். அடுத்தது பசுக்கள், காளை மாடுகள் மற்ற கால்நடைகள் அதிகரிக்கும். பசுக்கள், காளை மாடுகள் மற்ற கால்நடைகளுடைய ஆஹ் கால்நடைகள் எண்ணிக்கைகள் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. குழந்தைகளுக்கு வியாதி கண்டம், வியாதி கண்டு இழப்புகள் ஏற்படும்னு வந்து போட்டிருக்காங்க. குழந்தைகளை வந்து நல்ல முறையில பாத்துக்கணும் அப்படின்றத இதுல இருந்து நாட்டு மக்கள் சுகமாக வாழ்வார்கள், நாட்டு மக்கள் சுகமாக வாழ்வார்கள் அப்படின்றத இதுல வந்து சொல்லியிருக்கிறாங்க. நாடு முழுவதும் தர்ம காரியங்கள், நாடு முழுவதும் தர்ம காரியங்கள் தவங்கள் நடைபெறும். நாடு முழுவதும் நல்ல மழை பொழிந்து சுபிக்ஷம் உண்டாகும் அப்படின்றதான் இந்த வெண்பானுடைய பலன். இப்ப விஸ்வாவசு அப்படின்ற இந்த வருஷத்தினுடைய நவ நாயகர்கள். இப்ப நவநாயகர்னா சூரியன்ல இருந்து ஒன்பது கிரகங்கள் ராகு கேது அப்படின்ற ஊர்லும் இருக்கு. இப்ப இந்த நவநாயகர்கள்ல என்னென்ன பதவி வகிக்கிறாங்க அப்படின்றத நம்ம வந்து பார்ப்போம். பொதுவாவே சூரிய பகவான் நவக்கிரகங்களுக்கு ராஜாவாக அறியப்படுகிறார். அவரே இந்த வருடமும் நவநாயகர்களுக்கு இந்த ஆண்டு ராஜாவா இருக்கிறார். ஆஹ் ராஜா சூரியன். இந்த ராஜா சூரியனுடைய அந்த பலன் என்ன அப்படின்னாக்கா, நாட்டில் ஆட்சி மாற்றம், பதவி மாற்றம் ஏற்படும்.
அதாவது ஆட்சி மாற்றமும் பதவி மாற்றமும் ஏற்படும் வந்து சொல்றாங்க. அதிக வெயில், அதிக மழை, அதிக குளிர் ஏற்பட்டு தீ விபத்துகள் ஏற்படும். அதிக மழை, அதிக குளிர், ஆஹ் அதிக வெயில் ஏற்பட்டு ஆஹ் தீ விபத்துகள் ஏற்படும் அப்படின்றத இந்த அரசராக இருக்கக்கூடிய ராஜா அந்த சூரியனுடைய பலன். அடுத்தது சந்திரன். சந்திரன் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து மந்திரி பதவி வகிக்கிறார். அந்த சரியான நேரத்தில் மழை பெய்யும், புது வகை விவசாய உற்பத்தி ஏற்படும். சரியான நேரத்துல மழை வந்து புதியதாக ஒரு வகையில விவசாயம் ஏற்படும் அப்படின்றத இந்த பலன்கள் வந்து சொல்லுது. அர்க்காதிபதி சூரியன் அரசாங்கத்தில் புதிய வரி விதிப்பில் மூலம் விலைவாசி உயரும். அரசாங்கத்தால புதிய வரி மூலமாக நமக்கு எல்லாமே வந்து ஆஹ் அதீதமான விலை உயர்வு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சஸ்யாதிபதி குரு கடலை, மஞ்சள் நிற பொருள்கள் உற்பத்தி அதிகரிக்கும். கடலை, கடலைன்னா அந்த குருக்கு உண்டான கடலை, மஞ்சள் நிற பொருட்கள் மஞ்சள், ஆஹ் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தங்கம், இந்த மாதிரி இது எல்லாமே வந்து விலை ஏறும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சேனாதிபதி சூரியன் விலைவாசி உயர்வு காரணமாய் நாட்டில் கிளர்ச்சி ஏற்படும். அரசியல் அரசியல்வாதிகள் அரசியல்வாதிகள் அணிமாற்றம் ஏற்படும். அதாவது சேனாதிபதியாகவும் சூரியன் வருகிறார். அப்படி சூரியன் வரும்போது ஆஹ் விலைவாசி உயர்வு காரணமாக நாட்டில் கிளர்ச்சிகள் ஏற்படும். விலைவாசி உயர்வு காரணமாக நாட்டில் கிளர்ச்சி ஏற்படும் அப்படின்றத இதுல வந்து சொல்றாங்க. ஆஹ் அரசியல்வாதிகள் அணிமாற்றம் ஏற்படும். அடுத்ததாக ரசாதிபதி சனி திரவ பயிர்கள் குறையும். திரவ பயிர்கள்லாம் ஆஹ் தண்ணி, அந்த நீர், அந்த திரவ பயிர்கள் வந்து ஆஹ் குறையும். கசப்பு பயிர்கள் அதிகம் விளையும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது தானியாதிபதி செவ்வாய். அந்த அங்காரகன் தானியாதிபதியாக வர்றார். மழை மழை குறைவு, சிவப்பு நிற பயிர்கள் அதிகம். மழை குறைவாக இருக்கும், சிகப்பு நிற பயிர்கள் அதிகம். நெருப்பு சம்பந்தமான தொழில்கள் அதிகரிக்கும். நெருப்பு சம்பந்தமான தொழில்கள் அதிகரிக்கும் அப்படின்றத வந்து இந்த செவ்வாய்க்கு உண்டான பலன்களை வந்து சொல்லியிருக்காங்க. மேகாதிபதி சூரியன் மேகாதிபதி சூரியனாக வர்றதுனால உணவு தட்டுப்பாடு ஏற்படும், விலைவாசிகள் அதிகரிக்கும். அதாவது மேகாதிபதியாக சூரியன் வரும்போது விலைவாசிகள் ஆஹ் உணவு தட்டுப்பாடு ஏற்பட்டு விலைவாசிகள் வந்து அதிகரிக்கும். ஆஹ் நிரசாதிபதி புதன் தங்க வியாபாரம் அதிகரிக்கும், பச்சை நிற ஆஹ் பயிர்கள் அதிகம் விளையும் அப்படின்றதான் இதனுடைய பலன். அடுத்தது ஆஹ் மகர சங்கராந்தி அப்படின்ற ஒரு நிகழ்வை வந்து நம்ம இப்ப படிக்க போறோம். குரு கடாட்சம்.
அதாவது விசுவாவசு வருடம் மகர சங்கராந்தி தேவதை அப்படின்றது வந்து பாத்தீங்க அப்படின்னா மந்தர் அப்படின்ற பெயருடன் ஸ்ரீ புருஷ ரூபமாக விசுவாவசு ஆஹ் வருஷம் மார்கழி மாசம் முப்பதாம் தேதி, விசுவாவசு வருடம் மார்கழி மாதம் முப்பதாம் தேதி பதினாலு ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு புதன்கிழமை கிருஷ்ணபக்ஷ ஏகாதசி திதி, அனுஷ நட்சத்திரம், விருச்சக ராசி, கண்ட யோகம், பாலவகரணம், கடகலக்னம் கூடிய ஆஹ் தினம். நாழிகை முப்பது நாழிகை முப்பத்தஞ்சு வினாடியில மாலை ஆறு மணி ஐம்பத்தி மூணு மணிக்கு மகர ராசியில் பிரவேசிக்கிறார். அதாவது சரியாக தை பொங்கல் அப்படின்ற ஒரு விஷயத்த இதுல சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த விசுவாவசு வருடம் மகர சங்கராந்தி தேவதை பிரவேசிக்கும் காலத்தை கொண்டிருக்கும் பெயர், வாகனம், வஸ்திரம், ஆபரணம், ஸ்நானம், ஆயுதம், கந்த புஷ்பம், குடை, சாமரம், வாத்தியம், பாத்தியம், ஆஹ் போஜனம், முகபாவம் முதலியவற்றை அனுசரித்து பலன் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்ப இந்த பலன்களை வந்து நம்ம படிக்க போறோம். மந்தர், அதாவது மகர சங்கராந்தியின் பெயர் வந்து மந்தர். அதனால வந்து சுகம் அதிகரிக்கும். வாகனம் புலி, மிருக பயம். வஸ்திரம் சிகப்பு, ஆஹ் கணிகர்களுக்கு பீடை, கணிகர்களுக்கு பீடைன்னு சொல்லிட்டு. ஆபரணம் வைடூரியம், ஆஹ் கலகம் ரோகபயம், கலகம் ரோகபயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸ்நானம் விஸ்வ தீர்த்தம், ஸ்நானம் வில்வ தீர்த்தம், சுபிக்ஷம். ஆயுதம் கட்கம் யுத்தம், அந்த கட்கம் அப்படின்றத யுத்தத்தை குறிக்கக்கூடியது. கந்தம் குங்குமம், பிராமணர்களுக்கு பயம். புஷ்பம் சிறு செண்பகம், குடை முத்துக்குடை, சாமரம் சியாமரம், வாத்தியம் துந்துப்பி, வாத்தியம் வந்து துந்துப்பி, பாத்திரம் தாமிரம், போஜனம் பாயாசம், முகம் குரோதம், ஜாதி சூத்திர ஜாதி, சோர பீடை, திசை தெற்கு, விப்ர கஷத்திரிய சௌக்கியம், பக்ஷம் கிருஷ்ணபக்ஷம், வியாதி துர்பிஷம், வாரம் புதன், மழை பொழியும், காலம் சாயா காலம், ருத்ர பீடை, லக்னம் சரலக்னம், தானிய விருத்தி அப்படின்றத இதுல வந்து இந்த மகர சங்கராந்திக்கு உண்டான பலன்களை வந்து போட்டிருக்கிறாங்க. ரொம்ப ஒரு சிறப்பான பலன் தான் சொல்லணும். ஒரு சில இதுல வந்து மாற்றங்கள் இருந்தாலும் அடுத்தடுத்து வரக்கூடியது ரொம்ப சிறப்பான ஒரு பலன்களை வந்து இது நமக்கு வந்து கொடுக்கக்கூடும். ரொம்ப அற்புதமான பலன்களை நமக்கு வந்து தர தரக்கூடும். அடுத்தது கந்தாய பலன்களை வந்து நம்ம பார்க்க போறோம். இந்த கந்தாய பலன்கள்லாம் என்ன அப்படின்னு நம்ம வந்து பார்க்கும்போது ஆஹ் ராசியினுடைய அடிப்படையில பன்னெண்டு ராசி இருக்கு. அந்த பன்னெண்டு ராசிக்கு இந்த வருஷத்துக்கு ஆதாய விரதம் விரயம் அப்படின்றதுதான் இந்த கந்தாய பலன். ஆஹ் மேஷம் விருச்சகம் ஆதாயம் ஆஹ் ரெண்டு, விரயம் பதினாலு. மேஷ ராசியும் விருச்சிக ராசியும் ஆதாயம் ரெண்டு, விரயம் பதினாலு. ரிஷபம் துலாம் ஆதாயம் பதினொன்னு, விரயம் அஞ்சு. ஆதாயம் பதினொன்னு, விரயம் அஞ்சு. மிதுனம் கன்னி, அதாவது மிதுன ராசியும் கன்னி ராசிக்கும் ஆதாயம் பதினாலு, விரயம் ரெண்டு. கடக ராசிக்கு ஆதாயம் பதினாலு, விரயம் எட்டு. சிம்ம ராசிக்கு ஆதாயம் பதினொன்னு, விரயம் பதினொன்னு.
தனுசு மீனம் ஆதாயம் அஞ்சு, விரயம் அஞ்சு. மகரம் கும்பம் ஆதாயம் எட்டு, விரயம் பதினாலு. அப்ப இந்த பன்னெண்டு ராசிக்கும் மொத்தமாக சேர்த்து ஆதாயம் அறுபத்தஞ்சு, விரயம் ஐம்பத்தி ஒன்பது. இதுதான் கந்தாய பலன். இப்ப நம்ம வந்து இந்த குரு பெயர்ச்சியும் அந்த கிரகணங்களை பத்தி நம்ம பார்த்துருவோம். முதல்ல கிரகணங்களை பத்தி பார்ப்போம். விசுவாவசு வருஷத்தில் இரண்டு சூரிய கிரகணங்களும் இரண்டு சந்திர கிரகணங்களும் சம்பவிக்கின்றன. இதில் இரண்டு சூரிய கிரகணங்கள் பாரதத்தின் எந்த பகுதியிலும் தெரியாது. எனவே சாந்தி செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அதாவது சூரிய கிரகணம் இந்த ஆண்டு இரண்டு தோன்றுது. அதுல ஆஹ் இந்தியாவுல எந்த இடத்தையும் தெரிய போறது இல்லை. அதனால அதுக்கு கிரக சாந்தி தேவையில்லை. அடுத்தது சந்திர கிரகணம் ரெண்டு. அந்த சந்திர கிரகணங்கள் பாரதத்தில் தெரியும். இவற்றுக்கு இவற்றுக்கு வந்து சாந்தி செய்யணும். இப்ப சந்திர கிரகணம் ஒண்ணு, விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை பௌர்ணமி திதி சதய நட்சத்திரத்துல புரட்ட திதி சதய பௌர்ணமி திதி சதயம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் இரவு ஒன்பது ஐம்பத்தி ஏழுக்கு ஆரம்பித்து இரவு ஒன்னு இருபத்தி ஆறுக்கு முடிவடைகிறது. கிரகண மத்திய காலம் இரவு மணி பதினோரு மணி நாற்பத்தி ரெண்டு நிமிடம் சம்பவிக்கிறது. திருவாதிரை நட்சத்திரமும் சுவாதி நட்சத்திரமும் சதய நட்சத்திரமும் அவிட்டம் பூரட்டாதி புனர்பூசம் உத்திரட்டாதி நட்சத்திரமும் விசாக நட்சத்திரம் ஆகிய எட்டு நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சாந்தி செய்து கொள்ள வேண்டும். இன்று பௌர்ணமி, அதாவது பௌர்ணமியில சிராத்தம் செய்யாத செய்ய வேண்டியவர்கள் அடுத்த நாள் பிரதமல செஞ்சு செஞ்சுக்கலாம். விசுவாச வருடம் மாசி மாசம் பத்தொன்பதாம் தேதி மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு செவ்வாய்க்கிழமை பௌர்ணமி தேதி பூர நட்சத்திரத்தில் மாலை மூணு இருபதுக்கு ஆரம்பித்து மாலை மணி ஆறு நாற்பத்தி ஏழுக்கு முடிவடைகிறது. சூரிய அஸ்தமனம் ஆகும் பகுதியில் தெரியும். சூரியன் அஸ்தமான பகுதியில் தெரியும். மகம், பூரம், உத்திரம், பரணி, பூராடம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சாந்தி செய்து கொள்ளலாம். சந்திர கிரகண பரிகார சுலோகம் தரப்பட்டுள்ளது. இதுல வந்து சந்திர கிரகத்துக்கு தனியா சுலோகம் இருக்கு. அந்த சுலோகத்தை சொன்னாலே அந்த கிரகண தோஷங்கள் வந்து குறையும், சரியாயிடும் அப்படின்றது இதுல இருக்கிறது. அதே மாதிரி அந்த சிரார்த்தம் செய்யணும் அப்படின்றவங்க அடுத்த நாள் பிரதமையில செஞ்சுக்கலாம். இது ரொம்ப ஒரு விசேஷம் பொருந்திய இந்த பஞ்சாங்க படன சிரவண பலனை வந்து நம்ம படிச்சோம். ஆஹ் இதை வந்து பார்க்கறதும் கேட்கறதும் ரொம்ப ஒரு மிகுந்த நன்மையும் மேன்மையும் தரும். எல்லாம் வல்ல மூல பிரகிருதி பேரொருள் பரம்பொருள் உங்கள் அனைவருக்கும் அனைத்து வித நன்மையையும் மேன்மையும் தந்தருட்டும். மேன்மை பெற்று நன்மை பெறுங்கள். ஸ்ரீ குருவே நமஹ. குரு கடாட்ச சித்திரஸ்து.